Praise Lord. கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புத்தம் புதிய புது வருஷத்திலே உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீர்களா? சந்தோஷமா இருப்பீர்கள் என்று சொல்லி நான் பூரணமாய் நிச்சயித்திருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய வருஷத்திலே தேவன் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு நல்ல அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்கலாம். ஏசாயா 43ஆம் அதிகாரம், ஏசாயா 43:19-20. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்கிறார். ஆம், எனக்கு மிகவும் அருமையானவர்களே, தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ நான் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் புதிய காரியங்களை செய்கிறதில் கை தேர்ந்தவர். ஹல்லேலூயா. கோடா கோடி வருஷங்களாக தூதர்கள் அவரை துதித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் அவர் அந்த தூதர்களுக்கு புதியவராகவே தென்படுகிறார். ஒவ்வொரு நாளும் தேவன் அவர்களை புது புது ஆச்சரியங்களினால், புது புதிய அதிசயங்களினால் அவர்களை ஆச்சரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். பாருங்க, இதோ இன்றைக்கு உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், நான் பழைய காரியங்களை அல்ல, நான் புதிய காரியங்களை செய்கிறேன். ஆகவே நீங்கள் முந்தினவைகளை, ஏற்கனவே நடந்த தோல்விகளை, ஏற்கனவே விழுந்து போன காரியங்களை, ஏற்கனவே இல்லாதவைகளை அல்ல, ஏற்கனவே நடந்து முடிந்த காரியங்களை அல்ல, அதை நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் உங்களுக்கு புதிய காரியங்களை செய்கிறேன் என்று சொல்கிறார். புதிய காரியம் என்றால் என்ன? புதிய காரியம் என்றால் இத்தனை ஆண்டு காலமாக, இத்தனை கோடி கோடி வருஷங்களாக இந்த உலகமே பார்த்திராத ஒரு ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்விலே இந்த வருஷம் செய்ய போகிறார். ஆமேன் என்று சொல்லி கரங்களை தட்டுங்கள். ஹல்லேலூயா. இதுவரை நீங்கள் எதிர்பார்த்திராதது, இதுவரை இந்த உலகத்தில் ஒருவனும் பார்த்திராதது, ஹல்லேலூயா, ஏற்கனவே நடந்தது அல்ல, புதிய காரியங்களை அவர் உங்களுக்கு சொல்கிறார். ஒரு புதிய மண்டலத்துக்குள், ஒரு புதிய யுகத்திற்குள் தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு புதிய யுகத்தில் நாம் வந்திருக்கிறோம். இந்த புதிய ஆண்டில் தேவன் உங்களுடைய வலது கரத்தை பிடித்து கொண்டு சொல்கிறார், மகனே மகளே, நான் உனக்கு புதிய காரியத்தை செய்கிறேன். ஹல்லேலூயா. பாருங்க, கிதியோனை போல பழையதை மறந்து ஆண்டவரே ஆண்டு அவரை நம்பி அந்த யோர்தானிலே அவன் கால் வைத்த பொழுது அவனோட அந்த கிதியோன் என்பவன் ஒரு பயந்த சுபாவம் உள்ளவன். அவன் தன்னுடைய பயத்தை மறந்து தேவனை நம்பி அந்த யோர்தான் நதியிலே காலை வைத்தான். அந்த யோர்தான் நதி அவனுக்கு திறந்தது. நீங்களும் பழைய காரியங்களோடு, பழைய மனநிலையோடு, பழைய இருதயத்தோடு, பழைய சுபாவ மனுஷனோடு நீங்கள் இந்த புதிய யுகத்துக்குள் பிரவேசிக்க கூடாது. தேவன் உங்களை புது சிருஷ்டியாய் மாற்றி இருக்கிறார். ஆகவே பழையதை மறந்து புதிய யுகத்தில் கால் வைக்கும் பொழுது உங்களுக்கு திறக்காத கதவுகள் திறக்கும். மோசேயை போல நான் திக்குவாயன், நான் மந்த நாவுள்ளவன் என்பதை மறந்து தேவன் சொன்னார், இஸ்ரவேலை உன்னுடைய கையில் கொடுப்பேன் என்றார். ஆனால் அவன் சொன்னான், நான் திக்குவாயும் மந்த நாவுள்ளவன் ஆண்டவரே. ஆனா ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, வாயை உண்டாக்கினவர் நான் அல்லவா? நீ உன் திக்குவாயும் மந்த நாவையுமே பார்த்துட்டு இருக்கிற, வாயை உண்டாக்கினவர் நான் அல்லவா என்று சொல்லி தேவன் சொல்ல சொல்லை நம்பி போனான். இஸ்ரவேலரை தேவன் அவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்தார். எரேமியா சொல்லுகிறான், நான் பேச அறியேன், நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன் என்றான். அப்ப ஆண்டவர் அவனை பார்த்து ஒரு அழகான வார்த்தை சொல்றாரு, எரேமியா, எரேமியா, நீ உன்னை சிறு பிள்ளைன்னு சொல்லாத. ஹல்லேலூயா, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த 2025க்குள் அவர்தான் நம்மை அழைத்து வருகிறார். அவர்தான் இந்த 2025 நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களுடைய பாதைகளை செவ்வை பண்ணுவார். ஆமென் என்று சொல்லுங்கள். ஏசாயா 61:3 நாம் வாசிக்கும் பொழுது, ஏசாயா 61:3 வாசியுங்கள். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய வல்லமை மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கை ஒரு சாம்பலை போல உங்களுக்கு தோன்றுகிறதா? உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு வனாந்திரத்தை போல தோன்றுகிறதா? எனக்கு அருமையானவர்களே, அவர் வனாந்திரத்தில் வழியை உண்டு பண்ணுகிறவர். தேவன் செய்த அநேக அற்புதங்கள் வனாந்திரத்தில் தான் செய்தார். அநேக அற்புதங்கள் அவர் வனாந்திரத்தில் செய்தார். இயேசு வனாந்திரத்தில் தான் பிசாசை ஜெயித்தார். யோவான் ஸ்நானகன் எடுத்துக்கொள்ளுங்கள், வனாந்திரத்திலே ஆட்கள் அவனை தேடி வந்தார்கள். ஹல்லேலூயா. ஆகையினால வனாந்திரம் என்று நினைக்காதீர்கள். அந்த வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்க அவரால் கூடும். உங்களுடைய சாம்பலை அவர் சிங்காரமாய் மாற்றக்கூடும். சாம்பல் என்றால் என்ன? சாம்பல் என்றால் ஏதோ ஒன்று இருந்தது, இப்போது அழிந்து அழிந்து போனது, அது இல்லை, இப்போ அது சாம்பலாய் போனது. தேவன் சொல்லுகிறார், அழிந்து போன காரியத்திலிருந்து உருவாக்க என்னால் முடியும். அழிந்து போன அந்த சாம்பலிலிருந்து சிங்காரத்தை தர என்னால் முடியும் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய விசேஷமான குணம் என்னவென்றால், அவர் இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர். அவர் எந்த எதிர்மறையான காரியங்களையும் நேர்மறையாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தவர். எந்த எதிர்மறையாக இருந்தாலும் சரி, அதை நேர்மறையாய் மாற்றக்கூடியதில் அவர் கை தேர்ந்தவர். பிரியமானவர்களே, அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அவர் வருஷங்களை நன்மையால் முடிசூட்டுகிற தேவன். இந்த வருஷம் உங்களுடைய பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிய பண்ணுவாராக. இந்த வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி இருக்கிறார். நீங்கள் ஏமாந்து போகாதீர்கள். சத்துருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதீர்கள். அவர் வருஷத்தை நன்மையால் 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 முடிசூட்டி இருக்கிறார். நீங்களும் இந்த புதிய ஆண்டிலே பழைய பகை, பழைய கசப்பு, பழைய வைராக்கியம், இப்படிப்பட்ட தீய சுபாவங்களை ஒழித்துவிட்டு புதிய ஆண்டுக்குள் புதிய மனுஷனாக பிரவேசியுங்கள். இதுவரை நீங்கள் பார்த்திராத, இதுவரையும் நீங்கள் கண்டிராத, இதுவரை நீங்கள் உங்களுடைய மனதில் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை, புதிய காரியங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட, பாதுகாப்பான, செழிப்பான நன்மையின் ஆண்டாக அமையட்டும் என்று சொல்லி தேவனிடத்தில் ஜெபிக்கிறேன். அன்பின் பிரிய பிதாவே, பிரியமானவர்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்களுடைய பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, இவர்களை ஆசீர்வதியும். இவருடைய வாழ்க்கையில இவர்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிறீங்கன்னா 1000 மடங்கு அதிகமாக முடி பெருகச் செய்யும். ஒரு நன்மையும் குறைவில்லாமல் வழி நடத்துங்க கர்த்தாவே. இந்த வருஷம் முழுவதும் ஜெயத்தோடு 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 நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.